போய் படி அப்படின்னு சொல்கிற இடத்துல உன்னால் முடியும், நீ பண்ணு அப்படின்னு சொல்லி நீ வச்சு அவர் எங்கள் அப்பா அம்மா தான். அவன் நன்றி நான் சொல்லிக்கிறேன் நான். அப்புறம் டேரக்டர் சார், அவர் தான் வந்து ஒரு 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 மனுஷனை ஹீரோ ஆக்கணும்னா அவரால் தான் முடியும். அவரை வந்துட்டு நான் எப்பயும் மறக்க மாட்டேன் நான். நன்றி, வணக்கம்.
இதயத்தில் காதல். ஸோ அருமையான டைட்டில். இதயம் இதயம் என்ற மாதிரி ஒரு ஸ்டார்ட் பண்ணுற எல்லாமே வந்து வெரி குட் ஹிட் மூவியாக வந்திருக்கு. ஸோ அருமையான இயக்குனர். ஸோ காமெடிலாம் எழுதினாருன்னா அவ்வளோ ஸ்கிரிப்ட் இதுவாக இருக்கும். இப்போ என் காதலேன்னு ஒரு படம் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் வந்து கோ டைரக்டராக வந்து மெயினாக வந்து எல்லாமே சப்போர்ட் பண்ணி கொடுத்தாரு சார் அவங்களுக்கு. ஸோ அந்த படத்துலையும் நான் காமெடி ட்ராக்கில் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த படம் மிக சிறந்த வெற்றி படமாக வருவதில் எந்த ஐயமும் இல்லை. அனைத்து மக்களும் அனைத்து பெரிய உள்ளங்களும் ஜாம்பவான்கள்லாம் இருந்து ஆசீர்வாதம் பண்ணுங்கள். பொதுமக்கள் எல்லாம் ஆதரவு கொடுங்க. இந்த படம் வெற்றி பெற செய்ய அனைவரும் மனமாற வாழ்த்து வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம் சார். Thank you.
என்னோட போஸ்டர் முன்னாடி நான் உட்காந்துட்டு இருக்கிறேன். டிவிலெல்லாம் பார்த்துருக்குறேன், இதுதான் ஒரு ஃபஸ்ட் டைம். அதுக்கு அவசரம் தந்த என்னோட டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர், என்னோட மேனேஜர் ராஜு சார், ரொம்ப நன்றி. இந்த பூஜை எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிச்சோ அதே மாதிரி இந்த மூவி கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். கண்டிப்பாக உங்களோட ப்ரேயர் சப்போர்ட்டு எப்போவுமே வேணும். எப்போவும் நினைங்க எங்களை பற்றி, ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னாடி வந்திருக்கிறோம்.
இமயம் trending கிரியேஷன் என்ற நிறுவனத்தை நிறுவி அதனுடைய முதல் படம் இதயத்தில் காதல். அதனுடைய தயாரிப்பாளர் நான். என்னுடைய பேர் செல்வம், என் மனைவி பேர் அகிலா செல்வம், என்னுடைய மகன் தான் தீபக். நம்ம இந்த இதயத்தில் காதல் தொழிலாளர்களும் சேர்ந்து தான் இந்த இதயத்தில் காதலை உருவாக்க போகிறோம். அதற்கு முக்கிய காரணம் நம்முடைய டைரக்டர் சவுந்தர் சார் தான். சவுந்தர் சாருடைய ஸ்கிரிப்டு அருமையான ஸ்கிரிப்டு. இந்த ஸ்கிரிப்டு வந்து பெரிய லெவலில் வரும்னு நினைக்கிறேன், எதிர்பார்க்குறேன். ரெண்டாவது, என்னோட இனி பயணம் செய்கிற அத்தனை தொழிலாளர்களையும் வணங்கி இதயத்தில் காதல் மாபெரும் வெற்றி விழாவாக இருக்கணும். அந்த வெற்றி விழா பெரிய மக்கள் மத்தியில் நடக்கணும் தான் நான் இதை இந்த தருணத்தில் வேண்டிக்கிறேன். எங்களுக்கு அதிகமாக சப்போர்ட்டட் பர்சனாக இருக்கிற என்னுடைய அருமை சகோதரர் கல்பனா மேடம் அவர்களும், நமது உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சத்யநாராயண் சார் அவர்களையும், இந்த எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கிற திரைப்பட தயாரிப்பு சங்க தலைவர் அன்பு செல்வன் சார் அவர்களையும் இந்த தருவாயில் வணங்கி, இதயத்தில் காதல் மாபெரும் வெற்றியுடைய காதல், மக்களுடைய இதயத்தில் காதல், வாழ்க வளமுடன்.
என் உயிரில் மேலான இரத்தத்தில் இரத்தமான ரசிகர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த காலை இனிய வேளையில் நான் ரொம்ப இரண்டு கைகள் மூலம் வணங்குகிறேன். என்னை இங்கே அழைத்த என்னுடைய ஃப்ரெண்டுன்னு சொல்கிறதா, ஆனால் சகோதரிலாம் சொல்ல மாட்டேன், ஃப்ரெண்டு தான் சொல்லணும். கல்பனா அவர்களுக்கு ரொம்ப நான் நன்றி கடன்பட்டிருக்கேன். நிறையா வீடு இல்லை, வீடு இருக்குது, எல்லாம் வாடகை விட்ருக்கு. மற்றபடி நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, ஒரே வீடு தான். நம்பர் 2 நம்பர் கொடுத்தேன், ஒரு நம்பரில் கூப்பிட்ருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு நம்பரில் கூப்பிடாங்கம்மா, அது ஒர்க் ஆகாது, இன்னொரு நம்பர் தான் அதுக்காகன்னு கூப்பிடல. யதார்த்தமாக நான் காலைல கூப்பிட்டேன். ஐயோ நான் கூப்பிட்டேனே வந்தேனே போனேன், சினிமா டைலாக்லாம் பேசுனாங்க. அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா நான் வரேன்னு வந்தேன். இங்கே வந்து பார்க்கும்போது படம் பூஜை லேட்டாக தான் வந்தேன். இதயத்தில் காதல்னு சொல்லி கண்டிப்பாக அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற வரணும். ஏன்னா டாக்டரு, இன்ஜினியரு, வக்கீல் எல்லாமே ப்ரொடியூசர் வந்துட்டாங்க. கவுன்சிலர் ஒருத்தர் தான் வரல. இப்போ விசாரிக்கும் போது அவங்க கவுன்சிலர் இருந்தாங்க, செல்வத்தோட ஒய்ஃபு. அதனால் இந்த படம் வந்து ரொம்ப சிறப்பாக வரணும். அதையும் தாண்டி இந்த படத்தில் நடிச்சிருக்க புதுமுகம்லாம் நல்லா நடிக்கணும், வெற்றி பெறணும், இந்த படம் நல்லா ஓடணும்னு சொல்லி முழு மூச்சோடு நீங்கள் நடிக்கணும். அது வேகம் வேணும். என்னடா ஒரு படம் இதாகிடுச்சே அப்படி போயிடுச்சேலாம் நினைக்காதீங்க. முடிஞ்சவரை எஃபெக்ட் போடுங்க. உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருந்தாலும் இறங்க சினிமாக்காக, அதனால தப்பு இல்லை. நல்லபடியாக நீங்கள் படம் எடுத்து ஜெயிக்கணும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு தான் அந்த மாதிரி audio launch பூஜையெல்லாம் வர்றது. இதோடு நின்றாமல் ஒரு சில படங்கள்லாம் audio launch வருவாங்க, அதோடு அப்படி நின்றோம், பூஜை போடுவாங்க நின்றோம். அந்த மாதிரி இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் முழு முயற்சியோடு இந்த படத்தை முடித்து, இதில் சின்ன படம் பெரிய படம் வித்தியாசம் இல்லாமல் தேட்டருக்கு கொண்டு வந்து படத்தை ரிலீஸ் பண்ணி காட்டணும். அதுதான் ஜெயிக்கணும். அதனால் இந்த சினிமாங்கிறது ஒரு பெரிய கடல். இதில் நீந்துறவங்க நீந்தி வரவங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் ஒரு சிலர் அந்த கடலில் நம்மளெல்லாம் முழுகடிச்சிருவாங்க, சில பேர் தான் மேலே வருவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் போட்டி எல்லா இடத்துலையுமே இருக்கும். அந்த போட்டியை தாண்டி தான் நம்ம வரணும். அதனால் நீங்கள் எல்லாம் புதுமுகமாக இருக்கிறீங்க. விடாமுயற்சி வெற்றியை கொடுக்குங்கிறது என்னுடைய அனுபவம். கண்டிப்பாக இந்த படத்தில் நீங்கள் நல்லா நடித்து இந்த மாதிரி என்னுடைய உயிரில் ரெண்டு கண்களாக பத்திரிகையாளரும் தொலைக்காட்சியில் இருக்கிறீங்க, அவங்களையும் நல்லா பூஸ்டப் பண்ணி நல்லா வெற்றி பெறதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு, இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருடைய ஒத்துழைப்பும் இந்த படத்தை மிக சிறப்பாக கொண்டு வர்றதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை.
சுபமான அருமையான இந்த தருணம், இந்த இதயத்தில் காதல் என்ற இந்த படம் நல்ல வெற்றி பெறவும், சௌந்தர்யா அவர்களுடைய வெற்றி படம் இது சாதாரண விஷயம் இல்லை. செல்வம் பேர் அகிலா செல்வம், இந்த படம் வெற்றி அடைஞ்சு பெரிய செல்வத்தோடு திகழணும்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன். அதாவது எத்தனை செல்வங்கள் வேணாலும் இருக்கலாம், அருட்செல்வம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அருட்செல்வத்தோடு அருட்புகழ் கிடைக்கலாம், அருளோடு கூடிய புகழ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். என்னுடைய பேரன் அவன் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த அற்புதமான இந்த தருணத்தில் இந்த குழந்தைகள்லாம் நல்லா சிறப்பாக நடித்து நல்ல பேரும் புகழும் பெற்று சௌந்தரையா அவர்களுக்கு மிகப்பெரிய பேர் எடுத்து தந்து பெற்ற தாய் தந்தையருக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றி செல்வனாக அருமையாக வெற்றி தரணும். நான் வந்து எத்தனையோ நிகழ்ச்சிகளை சிறப்பழைப்பாளராக போனவன். நான் போனால் அந்த இடம் வெற்றி பெறுன்றது எனக்கு நல்லாவே தெரியும், அது செல்வத்துக்கும் தெரியும். அதனால் ஏன்னா ஒரு விஷயத்தை மனதார ஆத்மபூர்வமாக உண்மையானவங்க நேர்மையானவங்க போகும்போது அது வெற்றி அடையும். அந்த வகையில் தம்பியை குழந்தையிலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். நல்லா வெற்றி அடையணும் அந்த படம். எல்லாம் வல்ல பரமேஸ்வரனை பிரார்த்தனை செய்து இந்த இதயத்தில் காதல் என்ற படம், இந்த படத்தில் வந்து பார்த்த ஆரம்பத்தில் இங்கே வாங்கம்மா, முதல்ல ஒரு அம்மா பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த நான் கவிஞர் 1800 பாடல் எழுதினவன். அந்த வார்த்தைகளை வந்து கரெக்டாக கமா முற்றுப்புள்ளி வச்சு அருமையாக வரவேற்பு கொடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப வாழ்த்தினப்போ. அதே மாதிரி இந்த அம்மா வந்து, நான் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தில் டிவிஜேயில் இருக்கேன், நான் பத்திரிகை ஆசிரியர் வேறு. நீங்கள் உங்களுடைய பத்திரிகையிலையும் என்னை பற்றி வந்திருக்கு. ரொம்ப அற்புதமாக அந்த வரிகள் ஒன்று ஒன்று அவங்க பேசும்போது அந்த அழைக்கும்போது கடைசியில் ஒரு கேள்வி வச்சாங்க பாருங்க, இதயத்தில் காதலுக்கு பதில் சொல்லிட்டு வெளியில் போன்ட்டு. நானும் ஆர்வத்தோடு இருக்கிறேன். ஏன்னா இதயத்தில் தான் காதல் வரும், வேற எங்கேயும் வராது. ஆனால் அது உலகம் தரணும் இவர். அந்த நல்ல அருமையாக நீங்களும் வரிகளை எடுத்து கரெக்டாக பண்ணீங்க, ஒரு பதம் பதமாக. ஆமாம், கடைசியாக தான் அவர் உலகம் சொல்லணும். அதுக்காக நான் உட்கார்ந்து இருக்கிறேன், எனக்கு எத்தனையோ பணிகள் இருந்தாலும். அதனால் சிறப்பு, ரொம்ப மகிழ்ச்சி. அனைவரும் வாழ்க, அனைத்தும் வாழ்க, பல்லாண்டு பல்லாண்டு சிரஞ்சீவியாக வாழ்க. இது எத்தனை இருந்தாலும் அந்த ஒளிப்பதிவெல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க கையில் தான் இருக்குது. அழகாக இருக்கிறதா எப்படி இருக்குதுன்னு அந்த அதுதான் உண்மை. படம் எடுக்கலாம், நீங்கள் செலவு பண்ணலாம். அவங்க அந்த ஒளிப்பதிவாளர்கள், அந்த இயக்கங்கள், அந்த ஒளிப்பதிவு பண்ணும்போது அவங்க எடுக்கிறதுல தான் அந்த அழகே இருக்குது. அதனால் அவங்கெல்லாம் பல்லாண்டு வாழணும். ஐயா அவர்கள் ரொம்ப ஆர்கே அன்புச்செல்வன் ஐயா அவர்களை எனக்கு தெரியும். அவர் எனக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியாது. ரொம்ப நல்ல இந்த சிவாஜி சார் ஐயா டிவி ஜெயில பல முறை மீட் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்ல இது. எல்லாம் சிறப்படையணும், வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல பரம்பொருளை வேண்டி வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி மிகப்பெரிய இந்த படத்தை வெற்றி விழா கொண்டாடும் போது நான் வருவேன் திருப்பின்னு.
என்னோடய பேர் வந்து சவுந்தர். சினிமாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு குடும்பத்துலேருந்து வந்தேன். சினிமாவில் இவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும்னு எனக்கு தெரியாது.
அன்பு சார் ஒரு நாள் சொன்னார், படாத பாடுபட்டேன், சுத்தாத சுத்து இல்லை, ரோடு ரோடாக தெரு தெரு அலைஞ்சேன்னு. கிட்டத்தட்ட நானும் அதே மாதிரி தான் ரோடு ரோடாக தெரு தெருவா பசி பட்னி சோறு தண்ணி இல்லாமல் குடும்பத்துக்கே தெரியாது அந்த அளவுக்கு அழுகதான் வருது. அவ்வளோ வலி. சினிமானா சாதாரணமாக கிடையாது. இங்கே நிற்கிறது, இங்கே வந்திருக்கிறது எல்லாமே சாதாரண விஷயங்கள் கிடையாது. அந்த உணர்வுகள், அந்த கடவுள்கிட்ட இருந்து அந்த கலை ஆர்வம் உள்ளவர்கள் மட்டும்தான் இங்கே வரவே முடியும், இந்த இடத்துல நிற்க முடியும். இது கலைத்தாய்க்கு சொந்தமான இடம். இந்த இடத்துல பிறக்கிற பிறப்புக்கே ஒரு தனி மரியாதை உண்டு. அந்த மரியாதையான பிறப்பில் பிறந்தவங்க தான் கலைஞர்கள். அந்த கலைஞர்களை மதிக்க தெரியணும் ஃபஸ்ட்டு. எல்லா கலைஞர்களையும் சரி, எல்லாருமே நம்ம நண்பர்களும் சரி, சொந்த பந்தங்களும் சரி, உறவுகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலைஞர் நம்ம குடும்பத்தில் பிறந்தான்னா அவனை தட்டி கொடுத்து வளர்த்து மேலே கொண்டு வரணுன்ற எண்ணமே கிடையாது. அவனை எப்படியாவது வேறு ஏதாவது ஒரு துறைக்கு போ, வேறு ஏதாவது ஒரு வேலைக்கு போ, ஒரு செக்யூரிட்டி வேலைக்கு போனால் கூட குடும்பத்தை நடத்தலாம். ஒரு படைப்பாளின்றது சாதாரண விஷயம் கிடையாது. கடவுளுக்கு தான் படைக்கிற தகுதி வந்து கடவுளுக்கு தான் இருக்குது. அதுக்கப்புறம் எங்களை மாதிரி கலைஞர்களுக்கு தான், அந்த இயக்குனருக்கு தான் அந்த படைப்பாளின்ற தகுதி இருக்குது. ஸோ ஒரு கதையை வந்து ஒரு குடும்பத்தோட வாழ்க்கை, ஒரு அரசியல், ஒரு சாமி எப்படி இருக்குன்றதெல்லாம் நமக்கு சினிமாவில் தான் தெரியும். ஒரு பேய் எப்படி இருக்குன்றது கூட நமக்கு சினிமா தான் தெரியும். சினிமா தான் இன்றைக்கி உலகத்தையே மாற்றி காட்டிட்டு இருக்கு. அந்த சினிமாவை மாற்றி காட்டுற இடத்துல நம்ம இருக்கிறது ரொம்ப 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 பெருமையான ஒரு விஷயம். ஸோ நான் முதல்ல வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக தேடும்போது எத்தனையோ பேர்கிட்ட போய் தேடியிருக்கேன். யாருமே வந்து அவ்வளோ சாதாரணமாக வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. எல்லாரும் பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலான்னு. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா யார் வேணால் டைரக்டர் ஆகலாம், யார் வேணால் கேமராமேன் ஆகலாம். செல்ஃபோன் வச்சுன்னுக்கிறவங்க எல்லாமே கேமராமேன், எல்லாருமே டைரக்டரு. ஸோ அதனால் அந்த டைரக்டருக்கும் மரியாதை இல்லை, அந்த கேமராமேனுக்கும் மரியாதை இல்லை. அந்த லெவலில் சினிமா ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இந்த மாதிரி திரைப்பட பூஜைன்றது வந்து பார்த்தோன்னா ரொம்ப நாள் கழித்து தான் இப்போ போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா மறுபடியும் ஒரு சினிமா, புது சினிமாவை கொண்டு வரணுன்ற நோக்கத்தில் தான். அதே மாதிரி இந்த படம் வந்து பார்த்தோன்னா இதயத்தில் காதல் அப்படின்னாக்கா வந்து பார்த்தோன்னா இது எல்லாருமே கேட்டாங்க. நான் கிட்டத்தட்ட சொன்ன எல்லாருமே கேட்டாங்க. இதயத்தில், அது என்ன இதயத்தில் காதல் மேடம் கூட கேட்டாங்க. இதயத்தில் காதல், இதயத்தில் தான் காதல் வரும், வேறு எப்படி வரும் அப்படின்னு. ஆனால் இதுக்கு விளக்கம் வந்து என்னுடைய படம் வந்து வேறு லெவலில் பேசும். யாருமே எதிர்பார்க்காத ஒரு கிளைமேக்ஸு. நிச்சயமாக 2 மணி நேரத்தில் கடைசி அந்த 5 நிமிஷத்தில் நான் தட்டிட்டு போயிடுவேன். 100% எனக்கு அந்த கான்ஃபிடென்ட் இருக்குது. முன்னோட்டமாக ஒன்றா சொல்லலாம், இதயத்திலேருந்து வர்றது இன்னைக்கு காலத்தில் இல்லை. பணத்தை பார்த்து வர்றது, புகழை பார்த்து வருது, அந்தஸ்தை பார்த்து வருது, காரு, பங்களா, வீடு, இதை பார்த்து தான் காதல் வருது. நெசமா இல்லையா சார்? ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் தான் இன்றைக்கி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வாழ்ந்துட்டு இருக்காங்க. எல்லாருடைய சொத்தும் இன்றைக்கி வந்து செல்ஃபோன் தான். செல்ஃபோன் இல்லாத ஸ்டூடெண்ட்டே கிடையாது. ஒரு வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சார், வீடு இருக்கோ வாசல் இருக்கோ, ரோட்டில் உட்காந்துக்கிற பசங்கிட்ட கூட 10,000 ரூபாய் செல்லு வச்சுருக்கான். ஸோ இன்றைக்கி காதல் வந்து வேறு லெவலில் போயிட்டுருக்குது, இதயத்தில் இல்லை.
ஸோ அதை தான் இந்த கதையில் சொல்ல வந்திருக்கேன். ஒரு வித்தியாசமான முயற்சி, கண்டிப்பாக இளைஞர்களுக்கு பிடிக்கும். ஸோ நிச்சயமாக வந்து என்னுடைய முதல் படமே வேறு மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு கதைக்களத்தில் தான் பண்ணியிருந்தேன். பாடகர் மனோசருடைய பையனை வச்சு படத்தை முடித்து சென்சார் பண்ணிட்டேன். நிச்சயமாக அந்த படம் வந்ததுன்னா ஒரு பெரிய ஒரு மீடியாவில் இருக்கிறவர் சொன்னார், இந்த படம் வந்து வெளியே வந்ததுன்னா மிகப்பெரிய டைரக்டர் வரிசையில் சவுந்தர் நீ இருப்ப, உன் கால் ஷீட்டுக்காக நாங்கள் வெயிட் பண்ணியிருப்போம் அப்படின்னாரு. நிச்சயமாக எனக்கு அந்த படம் கொஞ்சம் தள்ளி போயிருக்கு. இதயத்தில் காதல் வந்து எனக்கு சிறந்த டைரக்டர் வரிசையில் நான் கண்டிப்பாக இருப்பேன். 2025 கண்டிப்பாக அந்த படம் ஜெயிக்கும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா என் கதையில் நான் என்ன சொல்லணும் அதை கேட்கணுன்றதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவை வந்து புதுசாக செலக்ட் பண்ணேன். அது காரணம் என்னென்னா ரோடு ரோடாக பிச்சை எடுக்கணும் ஹீரோ, அது எல்லாராலையும் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேடம் கேட்டாங்க கதை சொல்லும் போதே வந்து, சார் இந்த குடிக்கிற சீனெல்லாம் வைக்காதீங்க சார் என் பையனுக்கு அப்படின்னாங்க. குடிச்சிட்டு ரோடு ரோடாக பிச்சை எடுப்பான் அப்படின்னு, இதுதான் சீன். ஏன்னா நம்பினா தான் உங்கள் பையனை ஜெயிக்க வைப்பேன், அவன் உங்கள் பையன் கிடையாது, என் கதைக்கு அவன் ஹீரோ. ஸோ இன்னிலேருந்து என்கிட்ட ஒப்படைச்சிருங்கன்னு சொன்னேன். அதனால தான் அவர் முடியை வளர்த்துக்கிட்டு வேறு பைத்தியம் மாதிரி இருந்தார் அவர். இப்போ எல்லாத்தையும் ட்ரிம் பண்ணிட்டு வர சொல்லியிருக்கேன். ஸோ இந்த கதை கண்டிப்பாக ஜெயிக்கும். அதே மாதிரி ப்ரொடியூசரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போயிட்டு முதல் முதல்ல சந்திக்கும் போது சொல்கிறாங்க, நான் எத்தனையோ பேர் அதான் சொன்னேன், ஒரு எல்லா குடும்பத்துலேயும் சினிமானாவே வந்து பார்த்தீங்கன்னா வேணான்னு தான் சொல்லுவாங்க. சினிமாவை அங்கே எதுக்கு, அதெல்லாம் உருப்படுற வழியை பாரு, அதெல்லாம் வந்து உதவாதவனுக்கு தான். இந்த மாதிரி மட்டமாக பேசுகிற இடத்துல ஒரு உண்மையான தாய் தந்தையை நான் பார்த்தேன். என் பையனை எப்படியாச்சும் நான் ஹீரோவாக்கி காட்டணும் அந்த அம்மா சொன்னாங்க. சொன்னது மட்டும் இல்லை, இல்லை மேடம் இதுக்கெல்லாம் வராதிங்க சினிமாவுக்கு நான் சொல்கிறேன். அவங்க அழறாங்க, நீங்கள் இல்லைன்னா நான் வேறு டைரக்டர் வச்சு பண்ணுவேன் சார். சத்தியமாக எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. சினிமாவே வேணான்ற உலகத்தில் என் பையனை நான் ஹீரோவாக்கி காட்டுவேன் அப்படின்ற இந்த அப்பா அம்மாவுக்காக தான் நான் இந்த படத்தை பண்ணணும்னு முழு மூச்சாக ஒத்துக்கிட்டேன். ஸோ இந்த படம் வந்து தம்பிக்கும் சரி இவங்களுக்கும் சரி, இவங்க ஐஸ்வர்யா வந்து கேரளாவில் ஒரு 4 படங்கள் பண்ணவங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு நல்ல கதை அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு பேமெண்ட் முக்கியம் இல்லை சார் நாங்கள். ஸோ அதுக்காக தயவு செஞ்சு அவங்களுக்கு கைத்தட்டி நம்ம வரவேற்கணும். இங்கே இருக்கிறவங்களாம் கோடி கோடியாக லட்ச லட்சமாக கேட்குற மத்தியில் எனக்கு கதை தான் சார் முக்கியம், எனக்கு பேமெண்ட் முக்கியம் இல்லை அப்படின்னாங்க. ஸோ அதுக்காக அவங்களுக்கு நன்றி சொல்லணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த என் டீமில் இருக்கிற எல்லாருமே வந்து கேமராமேனு, இசையமைப்பாளர், ஆர்ட் டைரக்டரு, காஸ்டியூமு, மேக்கப் மேன், எல்லாம் ஒவ்வொருத்தரும் பிஆர்ஓ, டிசைனரு, எனக்காக எந்த நேரம் கேட்டாலும் உழைக்கிறதுக்கு தயாருன்றாங்க. நீங்கள் ஜெயிக்கணும் சார், நீங்கள் ஜெயிக்கணும் சார். எனக்கு ஒரு டவுட்டு ரொம்ப சினிமாவில் அன்பு சாருக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும், அன்பு சார் தான் எல்லா இடத்துலையும் சொல்லுவார்.
சினிமாக்காரனை மதிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. ஆனால் சினிமாவில் இத்தனை வருஷம் நம்ம கஷ்டப்பட்டு போய் நிற்கும் போது சார், அந்த இன்விடேஷனை கொடுக்கும்போது ஒவ்வொருத்தரும் சவுந்தர் உனக்கு என்ன வேணும் நான் செய்கிறேன், உனக்கு என்ன வேணும் நான் செய்கிறேன், உன்னை நீ ஜெயிச்சாகணும், நீ ஜெயிச்சிருவ, நீ ஜெயிச்சிருவ, ஜெயிச்சிருவ. சத்தியமாக அப்படி ஒரு ஆனந்த கிடையாது சார் எனக்கு. ஒவ்வொரு நாளும் வந்து கடைசியாக ஒரு 10 நாள் தூக்கமே கிடையாது எனக்கு. ராவும் பகலும் ஓடிட்டே இருந்தேன். நிச்சயமாக இந்த படம் வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி வந்து சார் சொன்னார், 50 பேர் நான் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்கேன். சினிமா வரலாற்றில் இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்ததே கிடையாது, ஃபஸ்ட்டு டைம். அது காரணம் என்னென்னா சார், என்னோடய முதல் படத்தில் வந்து பருத்திவீரன் கார்த்திக்கு, பிரபு சாரு, இவர் பார்த்திபன் சார், எல்லாருமே பெரிய ஜாம்பவான்கள், கலைப்புலி தானு சார், அன்பு சார், எல்லாருமே வந்து மொத்த ஃபோக்கஸும் வந்து அவங்க மேலே தான் இருக்குது. ஸோ என்னுடைய படத்தோட ஹீரோவை திரும்பி பார்க்கக்கூட யாருமே இல்லை. ஓ, அப்போ நம்ம பண்ணுற பெரிய தப்பு, ஏற்கனவே ஜெயிச்சவங்களை கூப்பிட்டு வந்து மறுபடியும் விளம்பரப்படத்தை நம்ம படம் எடுக்கல, நான் ஒரு புது ஹீரோவை எடுத்திருக்கேன், அவரை ஃபோக்கஸ் பண்ணுன்ற ஒரே நோக்கத்தினால தான் எங்கள் மேலே வந்து நம்பிக்கை வச்சு எனக்காக சவுந்தருக்காக வரேன், செல்வ சாருக்காக வரேன், இங்கே இருக்கிற கதிர் சாருக்காகவும் ஒவ்வொருத்தருக்காக வரேன், அவங்கள மட்டுமே நம்ம சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணேன். ஸோ அதில் வந்து எல்லார்கிட்டையும் போய் கேட்கும்போது கண்டிப்பாக வரேன், எவ்வளோ வேலை இருந்தாலும் நான் வரேன், உனக்காக வரேன் சவுந்தர், உனக்காக வரேன், உனக்காக வரேன் அப்படி சொன்னாங்க சார். சாரும் சொன்னார், சார் எனக்கு பெரிய டீம் இருக்குது சார், அப்போலோ கல்லூரி முதல்வர் வந்திருந்தார், சொல்லாமா சார், 3000 ஸ்டூடெண்ட்டை வந்து ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு உங்களுக்காக நான் உட்கார வைக்கிறேன், என் மாணவனை ஸ்டூடெண்ட்டை வந்து நீங்கள் ஹீரோ ஆக்கியிருக்கீங்க, 3000 பேரை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கார் ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு. ஸோ நிச்சயமாக எனக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் தெரியுது. எனக்கு கூட எல்லாருமே வந்து ஒத்துழைக்கிறத பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு பிரித்து பிரித்து பேச தெரியல. என் கூட படித்த நண்பர்கள் வெள்ளூர்லேருந்து எனக்காக வந்திருக்காங்க. இங்கே என் கூட நடித்த பழைய படங்களில் நடித்தவங்க, நேற்று பார்த்தவங்கள கூட நான் பார்த்துருக்கேன். யாரையும் நான் மதிக்காமல் இல்லை, எல்லாரையும் நான் மதித்து கூப்பிட்ருக்கேன். இங்கே வேணா நான் என்னால் கூப்பிட்டு மேடையில் அவங்கள கௌரவப்படுத்த முடியாமல் வந்திருக்கலாம். என் மனசுக்குள்ளே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனி இடம் வச்சுருக்கேன். அதே மாதிரி வந்து போயஸ் கார்டனில் ஆஃபீஸ், போயஸ் கார்டன் ஆஃபீஸ்னாவே தனுஷ் சார் சொன்ன மாதிரி அது வேறு லெவல். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கதிர் சார் மூலமாக கல்பனா மேடமும் சார் சத்யா சாருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஸோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு எந்த நேரம் பார்த்தாலும், சார் இது நம்ம படம் சார், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? நான் நிஜமாக ரொம்ப கஷ்டமாக இருந்தது சார். லியாகத் அலிகான் சாரை பார்க்கும்போது எல்லாரும் உட்காண்ட்ருக்காங்க, நான் போய் பின்னாடி உட்காண்ட்ருக்கேன் அமைதியாக. சார் நீங்கள் வாங்க சார், நீங்கள் பொன்னாடை போத்துங்க, நம்ம படம் சார், நீங்கள் ஏன் சார் பின்னாடி நிற்கிறீங்க? கல்பனா மேடம் சொல்லும்போது கண்ணெல்லாம் கலங்கிருச்சு எனக்கு. ஸோ இந்த மாதிரி நல்ல மனிதர்கள், நல்ல உள்ளங்கள் எல்லாருமே வந்து என்னை வார்த்தை வந்த அத்தனை பேருக்கும் என்னால் எப்படி சொல்கிறதுன்னு தெரில, அந்தளவுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். தயவு செஞ்சு வந்த அனைவருக்கும், என்னுடைய டெக்னீஷியன்ஸ், சீஃப் கெஸ்ட் எல்லாருக்கும் பிரித்து சொல்ல முடியாமல் நான் கூப்பிட்ட யாருமே மிஸ் ஆகலை சார். இப்போ கூட எடிட்டர் கோபிகிருஷ்ணா சார், எடிட்டர் சங்க தலைவர் வந்திருக்காரு. அதே மாதிரி தயாரிப்பாளர் வந்து விஜயசேகர் சார் வந்திருக்காரு. இந்த யூனியன் ப்ராப்ளத்தினால வந்து பார்த்தீங்கன்னா எங்களை வந்து எங்கள் ஸ்டேஜுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு இந்த இடத்துல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.